إنا أنزلناه في LaylathulQadr وما أدراك ما LaylathulQadr LaylathulQadr خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر.
LaylathulQadr இரவு எனும் சிறப்பு அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அந்த வேதங்களிலே இன்னா அன்சல்னா ஃபீ LaylathulQadr என்று குறிப்பிடப்படவில்லை. தௌராத்திலே இந்த வார்த்தை இல்லை, இன்ஜீலிலே இந்த வார்த்தை இல்லை, ஜபூரிலே இந்த வார்த்தை கிடையாது. மூசா நபிக்கு LaylathulQadr இரவை பற்றி சொல்லப்படவில்லை, ஈசா நபிக்கு அந்த வார்த்தை கிடையாது. ஆனால் நபிகள் நாயகத்திற்கு இறக்கி வைக்கப்பட்ட வேதத்தை பற்றி மட்டுமல்ல, வேதம் இறங்கிய அந்த இரவினுடைய சிறப்பை பற்றியும் அல்லாஹு தஆலா சொல்லும் போது LaylathulQadr இரவிலே இறக்கி வைத்தோம் என்று சொல்கின்றான். அப்ப அது எவ்வளவு பெரிய சிறப்பான இரவாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குர்ஆன் இறங்கிய நாளை நாம் பிறந்த நாளை கூட சில பேர் மறந்துடுவோம். அதெல்லாம் என்னைக்குன்னு நமக்கு தெரியலைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிறந்த நாள்லாம் நான் நினைவு ஞாபகம் வச்சுக்கிறதே இல்லை, அதை கொண்டாடுவதும் இல்லை. ஆனால் குர்ஆன் பிறந்த அந்த தினத்தை அல்லாஹு தஆலா நாம் நினைவிலே வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக இன்னா அன்சல்நாஹு ஃபீ LaylathulQadr, அது எந்த இரவிலே இறங்கியது என்பதை சொல்லி காட்டுகின்றான். LaylathulQadr எனும் புனிதமான இரவிலே நாம் இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹு தஆலா சொல்வதின் நோக்கம் அந்த இரவினுடைய மகத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் மௌத்தாகி விட்டாலும் நமக்கு பின்னும் இன்னும் எத்தனை எத்தனை லட்சோப லட்சம் சமுதாயம் இந்த உலகத்திலே உருவாக்கி கொண்டிருந்தாலும் அவர்களும் அந்த வார்த்தையை வாசித்துத்தான் ஆக வேண்டும், அந்த வார்த்தைக்கான கண்ணியத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். ஃபீ LaylathulQadr என்ற அந்த வார்த்தைக்கான கண்ணியத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். உலகமே கதிரில் தான் சுத்தி கொண்டிருக்கிறது. கதிர்னா என்னன்னு தெரியுமா? கதிர்னா என்னன்னு தெரியுமா? உலகமே கதிரில் தான் சுத்தி கொண்டிருக்கிறது. அதுதாங்க விதி. அதான் என்னது விதி. இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே இறைவன் அன்று என்று சொல்வார்களா இல்லையா? அந்த கதிரில் தான் உலகம் சுத்தி கொண்டிருக்கிறது. இவர் இப்படித்தான், இவருக்கு இங்கேதான், இவருக்கு இத்தனை ஆண்டுகள் இங்கேதான் என்று எழுதி வைக்கப்பட்ட எழுத்துக்களுக்கு பெயர்தான் கதிர் என்று சொல்லப்படும். அந்த கதிரைத்தான் அல்லாஹு தஆலா LaylathulQadr என்று பெயர் வைத்திருக்கின்றான். ஃபீஹா இஃப்ரக்கு குல்லு அம்ரின் ஹக்கீம் என்று கூட வேதம் இவ்வாறு பேசுகிறது. அந்த இரவிலே தான் உங்களுக்குண்டான ஒவ்வொன்றும் தீர்மானிக்கப்படுகிறது. விதி எழுதப்படக்கூடிய இரவுகளிலே நாம் உறங்கிக் கொண்டிருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய விதி எவ்வாறு எழுதப்படும் என்பதை உங்களுடைய நினைவிலே கொள்ளுங்கள், உங்களுடைய நினைவிலே கொள்ளுங்கள். விதி எழுதப்படக்கூடிய இரவுகளிலே எனக்கென்ன என்று சொல்லி நான் என்னுடைய வேலைகளிலே கவனித்துக் கொண்டிருந்தேன் என்று சொன்னால், என் இறைவனை நினைக்க நான் மறந்துவிட்டேன் என்று சொன்னால், நம்முடைய விதிகள் எவ்வாறு எழுதப்படும் என்பதை உங்களுடைய நினைவிலே கொள்ளுங்கள். கதிர் என்று சொன்னால் விதி என்ற அர்த்தம். விதியின் இரவாக இந்த இரவுக்கு பெயரை அல்லாஹு தஆலா வைத்திருக்கின்றார். இது நாம் வைத்த பெயர் அல்ல, LaylathulQadr என்ற அந்த பெயரை சகாபாக்கள் சூட்டியதல்ல, இமாம்கள் சூட்டியதல்ல, நபிமார்கள் சூட்டிய பெயர் அல்ல. இறைவன் இந்த பெயருக்கு வைத்த பெயர் என்ன பெயர்? LaylathulQadr, விதியின் இரவு. அந்த விதியின் இரவிலே தான் அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனை இறக்கி வைத்தான். அத்தகைய இரவை நீங்கள் மேன்மைப்படுத்துங்கள் என்று சொல்கின்றான். அது 1000 மாதங்களை விட சிறப்பான இரவு. மலக்குமார்கள் இறங்கி வருகிறார்கள். மலக்குமார்கள் மட்டுமல்ல, ரூஹுல் அமீன் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமே பூமிக்கு வருகிறார்கள். இந்த இரவுல யாரே வருகிறார்கள்? மலக்குமார்களுடைய தலைவர் என்று அறியப்படக்கூடிய ஜிப்ரீல் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களே பூமிக்கு வருகை தருகிறார்கள், இறங்கி வருகிறார்கள். மனிதர்களுக்கு சலாமை நிரப்பிச் செல்வதற்காக, மனிதர்களுக்கு வாழ்விலே நிம்மதியை அமைதியை ஏற்படுத்துவதற்காக மலக்குமார்களுடைய தலைவரே வருகை புரிய இருக்கக்கூடிய புனிதமான இரவே LaylathulQadr இரவே. அந்த இரவை நான் மேன்மைப்படுத்த வேண்டும், சங்கைப்படுத்த வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும். அத்தகைய ஏற்பாடுகளைத்தான் உலகம் முழுவதும் செய்கிறார்கள். ரமலானுடைய கடைசி 10 நாட்களிலே ஏதோ இறைவன் சொல்லிவிட்டான் என்பதற்காக அல்ல, நமக்கான வேதம் இறங்கியதற்காக, முந்தைய சமூகத்திற்கு கொடுக்கப்படாத மேன்மை தாங்கிய அற்புதமான இரவு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திற்கு கொடுக்கப்பட்ட மிக முக்கியமான இரவு LaylathulQadr இரவு என்பதை நம்முடைய நினைவிலே கொள்ள வேண்டும், நம்முடைய உள்ளத்திலே ஏற்படுத்த வேண்டும். எல்லா இரவுகளை போன்று அல்ல அந்த இரவு, எல்லா இரவுகளை போன்று அல்ல அந்த இரவு, எல்லா விடியல்களை போன்று அல்ல அந்த இரவினுடைய விடியல். அது ஒரு அற்புதமான விடியல் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அந்த இரவை சங்கைப்படுத்துவோம், மேன்மைப்படுத்துவோம். முடிந்த அளவு நாம் அந்த இரவிலே அமல் செய்து கொள்வோம். அல்லாஹு தஆலா நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய இல்லத்திற்கும் உள்ளத்திற்கும் தேவையான எல்லா விதமான அமைதிகளையும் அந்த இரவின் பரக்கத்தின் பொருட்டால் அல்லாஹு தஆலா ஏற்பாடு செய்து தந்த அருள்பாலிப்பானாக. சலாம் என்பது கிடைக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் நம்ம சொல்றோமா இல்லையா? சலாம்ங்கிற வார்த்தைக்கு பொருள் என்ன? சலாம் அப்படின்னா என்ன பொருள்? நிம்மதி, சாந்தி, அமைதி அப்படின்னு பொருள். இந்த சலாம், அமைதி, நிம்மதி, சாந்தி என்பது இந்த இரவிலே மனிதர்களுக்கு இறைவனால் இறக்கி வைக்கப்பட்டு பங்கிடப்படுகிறது, கொடுக்கப்படுகிறது என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். சலாமுன் அலா இப்ராஹிம், சலாமுன் அலா மூசா, சலாமுன் அலா இத்ரீஸ். நபிமார்களை பற்றி திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தஆலா சொல்லும் போது இப்ராஹிம் நபியின் மீது அமைதி நிலவட்டுமாக, மூசா நபியின் மீது அமைதி நிலவட்டுமாக, இத்ரீஸ் அலைஹி வஸலாத்து வஸலாம் மீது அமைதி நிலவட்டுமாக என்று நபிமார்களுக்கு எந்த சலாத்தை அல்லாஹு தஆலா சொல்கின்றானோ அந்த சலாமை LaylathulQadr இரவிலே முஸ்லிம்களுக்கு முஃமின்களுக்கு அல்லாஹு தஆலா வழங்குகின்றான் என்று திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். ஃபஜ்ர் தொழுகை வரைக்கும் அந்த சலாம் இருக்கிறது. ஏதோ LaylathulQadr இரவுல 9 மணிக்கு ஆரம்பிச்சோம், 10:30க்கு முடிஞ்சிச்சு, 11:30க்கு முடிஞ்சிச்சு அப்படின்னு டைம் லிமிட் வைக்காம அல்லாஹு தஆலா எது வரைக்கும் வைத்திருக்கின்றான்? ஹத்தா மத்ல இல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் உதயமாகின்ற வரை. ஹத்தா மத்ல இல் ஃபஜ்ர்னு சொல்றான் அல்லாஹு தஆலா. ஃபஜ்ர் உதயமாகின்ற வரை, ஹத்தல் ஃபஜ்ர்னு சொல்லி முடிக்கல, அது ஹத்தா மத்ல இல் ஃபஜ்ர் என்று சொன்னால் ஃபஜ்ர் உதயமாகின்ற வரை, சூரியன் உதிக்கின்ற வரை இந்த அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் LaylathulQadr இரவிலே முஸ்லிம்கள் மீது இறங்கிக் கொண்டே இருக்கின்றது என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அத்தகைய சலாம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த இரவை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும், சங்கைப்படுத்த வேண்டும். நம் வீடுகளிலே, நம் இல்லங்களிலே அல்லது நம்முடைய உள்ளங்களிலே பல்வேறு பிரச்சனைகள் இருக்கலாம், கஷ்டங்கள் இருக்கலாம். அவைகளெல்லாம் தீர்க்கப்பட வேண்டும் என்று சொன்னால், அவைகளெல்லாம் போக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், வருடத்திலே ஒரு முறை வரக்கூடிய இந்த இரவை அதற்காக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த இரவை அதற்காக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்த ஆண்டு வரை நம்முடைய வாழ்விலே சுபிட்சமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இன்பமும் நிலவ வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தேவைகள் எல்லாம் இறைவனால் பூர்த்தி செய்து கொடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், இந்த இரவை அதற்கானதாக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு இரவு தான் இந்த LaylathulQadr இரவு என்பது. ரமலான் மாதத்தினுடைய 30 நாளும் கிடையாது. பிறை 10 முழுவதும் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னால் 10 நாளும் LaylathulQadr இரவாக இருக்குமா? இல்லை. ஒரு இரவு தான் LaylathulQadr இரவு. அது எதுவென்று தெரியவில்லை. அமைதி அந்த நாள் எந்த நாளிலே இறங்கும், சலாம் எந்த நாளிலே கிடைக்கும் என்பது நமக்கு தெரியவில்லை. இப்ப LaylathulQadr இரவை அறிவிப்பதற்காக சகாபாக்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே வராங்க. இப்படி LaylathulQadr இரவு எந்த இரவு தான்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. சொல்லிட்டு போகும்போது மக்களுக்கு, சகாபாக்களுக்கு அறிவிப்பதற்காக நபிகள் நாயகம் வீட்டை விட்டு கதவை திறந்து வெளியே வருகிறார்கள். இப்படி வெளியே வரும்போது இரு சகாபாக்கள் சண்டையிட்டு கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க? சண்டையிட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த சண்டை பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்காக நபிகள் நாயகம் தலையிட்ட அந்த நேரத்திலே நபிகள் நாயகத்திற்கு எந்த இரவு LaylathulQadr இரவு என்று சொல்லப்பட்டது என்பது மறந்துவிட்டது. ஹதீஸ் ஷரீஃபில் சொல்லப்படுகிறது, எந்த இரவிலே LaylathulQadr இரவு என்று சொல்லப்பட்டது, அவர்கள் அந்த ரெண்டு பேர் சண்டையிட்டுக் கொண்டதினால், சச்சரவிட்டுக் கொண்டதினால் நபிகள் நாயகத்திற்கு மறக்கடிக்கப்பட்டு விட்டது என்று ஹதீஸ் ஷரீஃபிலே நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே இந்த இரவிலே நாம் மேற்கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயங்கள், யாருடனேனும் பகைமையில் இருந்தால், யாருடனேனும் ஏதேனும் கஷ்டத்திலே அல்லது வேறு ஏதேனும் பிணக்குகளிலே இருந்தால் அது இந்த இரவுகளிலே நாம் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய அருள் எப்பொழுது தவறி போகும் என்று சொன்னால், பிரச்சனைகளாலும் சண்டைகளாலும் சச்சரவுகளாலும் தான் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய அருள் நம் கைகளை விட்டு தவறி போகின்றது என்று பல்வேறு இடங்களிலே பார்த்திருக்கலாம். நமக்கு கிடைக்க இருந்த மிகப்பெரிய LaylathulQadr என்ற இரவினுடைய அந்த அறிவிப்பு பிணக்குகளால், பிரச்சனைகளால் நமக்கு எதுவென்றே தெரியாமல் நபிகள் நாயகத்திற்கு மறக்கடிக்கப்பட்டு விட்டது. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் எல்லோரையும் இந்த இரவிலே மன்னிக்கின்றான்.
எல்லோரையும் மன்னிக்கின்றான். ஆனால் இரு மனிதர்களுக்கு மத்தியிலே ஏதேனும் பிரச்சனையால் பிணக்குகள் இருந்தால் அவ்விருவரும் தங்கள் இருவரையும் மன்னித்துக் கொள்ளாத வரை அல்லாஹு தஆலா அவர்களை மன்னிப்பதில்லை. அல்லாஹு தஆலா அவர்களை மன்னிப்பதில்லை என்று இந்த இரவை பற்றி சொல்லும் போதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பெற்றோர்களை நோவினை செய்வர்களை அல்லாஹு தஆலா இந்த இரவிலே மன்னிப்பதில்லை. பிற மனிதர்களை நோவினைப்படுத்தக்கூடியவர்களை அல்லாஹு தஆலா மன்னிப்பதில்லை. பெரும்பாவங்கள் செய்யக்கூடியவர்கள் தான் செய்வது பெரும்பாவம் என்று தெரிந்தும் கூட இந்த இரவு வரை அவர்கள் அதற்கான மன்னிப்பை பெறுவதற்காக முயற்சிக்கவில்லை என்று சொன்னால் அவர்களையும் அல்லாஹு தஆலா மன்னிப்பதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். LaylathulQadr அல்லாஹ்வுடைய அருள் சலாம் இறங்குவது ஒரு பக்கம் இருந்தாலும் அல்லாஹு தஆலா அனைவரையும் மன்னிக்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் LaylathulQadr இரவனுடைய பாக்கியத்தை மகத்துவத்தை சொல்லி காட்டினார்கள். இருந்தாலும் சகாபாக்கள் சில நபர்கள் அது 27வது இரவாக இருக்கும் என்று ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லியதின் அடிப்படையிலே சுன்னத் வல் ஜமாத்தினுடைய சார்ந்த இமாம்கள் 27வது அந்த இரவை பாக்கியம் நிறைந்ததாக LaylathulQadr இரவு ஒற்றைப்படையான இரவுகளிலே தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஒற்றைப்படையான இரவுகளிலே 27 வருகிறது. 21, 23, 25, 27, 29 ஆகிய 5 நாட்களிலே தேடிக்கொள்ளுங்கள் என்ற ஹதீஸும் இருக்கிறது. 10 நாட்களிலே தேடிக்கொள்ளுங்கள், கடைசி 10 நாட்களிலே தேடிக்கொள்ளுங்கள் என்ற ஹதீஸும் இருக்கிறது. அதே போன்று நபிகள் நாயகத்தினுடைய தோழர்கள் அறிவிக்கக்கூடிய அது 27வது இரவாக இருக்கலாம் என்ற ஹதீஸும் நபிகள் நாயகத்தால் அறிவிக்கப்பட்ட நபிமொழிகள் சில இடங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சில சகாபாக்கள் சத்தியமிட்டு கூட கொடுக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது 27வது இரவுதான் என்று சொன்னார்கள் என்று சில சகாபாக்கள் சத்தியமிட்டு கூறியதை கூட ஹதீசுகளிலே நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த ஹதீஸின் அடிப்படையிலே தான் ஒரு இரவாவது, இப்போ 10 நாளும் இது மாதிரி வாங்க, 10 நாளும் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் பள்ளிவாசல்ல அமல் செய்யுங்க என்று சொன்னால் தினந்தோறும் அப்படி கூட்டத்தை ஏற்படுத்துவது, மக்களை உற்சாகப்படுத்துவது, அமலிலே ஈடுபட வைப்பது என்பது சிரமத்திற்குரிய காரியமாக இருக்கும். எல்லா இடங்களும் மஸ்ஜிதுல் ஹராமை போன்றே மஸ்ஜிது நபவியை போன்றே கூட்டங்கள் வருவதில்லை. அங்கே இறைவன் மகத்துவத்தை கண்ணியத்தை ஏற்படுத்தி வைத்திருப்பதனால் அங்கே கூட்டம். சமீபத்தில் வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் வரக்கூடிய செய்தி அவ்வளவு பெரிய பாதுகாப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. சுமார் 2 லட்சத்திலிருந்து 5 லட்சம் மக்கள் வரைக்கும் இப்போ மஸ்ஜிதுல் ஹராமில் கூடியிருக்கிறாங்க. கஅபத்துல்லாவில் பள்ளிவாசல் நிறைந்து பள்ளிவாசலுக்கு வெளியே 5-6 கிலோமீட்டர் சுற்றளவிலே, 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர்னா பார்த்துக்கங்க, அது ஐயம்பேட்டையை தாண்டிடும்.
அய்யம்பேட்டை சக்கராப்பள்ளியை சுற்ற அளவு எவ்வளோ பெருசா இருக்குமோ அவ்வளோ பெருசு கஅபத்துல்லாவை சுற்றி கூட்டங்கள் கூடியிருக்கிறது. பள்ளிவாசலுக்குள்ள இடமில்லை. இந்த 10 நாட்களும் கடைசி 10 நாட்கள்ல ஹஜ்ஜு உம்ரா செய்வதற்காக ரமலானுடைய கடைசி உம்ராவிலே மக்கள் கூட்டம் கூட்டமாக அங்கு அலைமோதி கொண்டிருக்கிறார்கள். LaylathulQadr இரவை பெற்றுக்கொள்ள வேண்டும், அதுவும் மக்காவிலே கஅபத்துல்லாவிலே அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக லட்சக்கணக்கான மக்கள் கஅபத்துல்லாவிலே ஒன்று கூடியிருக்கின்றார்கள். அதுபோன்ற கூட்டத்தை நமது ஊர்களிலே நாம் ஒன்று கூட்ட முடியாது என்று சொன்னாலும் ஒரு நாள் இரவாவது அப்படி பள்ளிவாசல் நிறைந்த ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி நாம் ஒரு நாள் இரவாவது அமல் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் 27வது இரவாவது நாம் எல்லோரும் ஒன்று கூடுவோம். LaylathulQadr இரவை எதிர்பார்த்து நாம் ஒன்று கூடி அல்லாஹ்விடத்திலே துவா செய்து அந்த இரவினுடைய நன்மைகளை அடைந்து கொள்வோம் என்று அந்த அடிப்படையிலே 27வது இரவை வரக்கூடிய நாளைக்கு இன்னைக்கு சவுதி அரேபியா போன்ற அரபு நாடுகளிலே இன்றைக்கு இரவு 27வது இரவாக அங்கே அவர்கள் அமல் செய்கிறார்கள். LaylathulQadr இரவாக அவர்கள் அங்கே அமல் செய்ய முற்பட இருக்கிறார்கள். நாம் நாளைக்கு இரவு LaylathulQadr இரவாக இருக்கிறது. நம்முடைய பள்ளிவாசலிலே 9:30 மணி அளவில் 9:30க்கு இன்ஷா அல்லாஹ் LaylathulQadr இரவனுடைய தொழுகை இஷா தொழுகை ஆரம்பமாகும். அதைத் தொடர்ந்து இஷாவிற்கு பிறகு தராவிக தொழுகை, தராவிக தொழுகையை தொடர்ந்து வித்திரு தொழுகை, சிறிது நேரம் LaylathulQadr இரவை பற்றியுண்டான பயான் நிகழ்ச்சியும், அந்த இரவிலே அல்லாஹுவை நாம் திக்ரு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே சிறிது ராத்திபு மஜ்லிஸும் இன்ஷா அல்லாஹ் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. மக்களுடைய காலத்தினுடைய அருமையை கருதி 2 மணி நேரங்களிலே நாம் அந்த அமல்களை எல்லாம் முடித்துக்கொண்டு ஒரு 11:30 மணி அளவிலே முடித்துக் கொள்வோம். அதற்கு பிறகு கியாமுல் லைல் நமது ஊரிலே நிறைய பள்ளிவாசலிலே நடைபெற இருக்கின்றது. ஒரு மணியிலே ஆரம்பித்து 2 மணியிலே ஆரம்பித்து 3, 3:30 மணி வரைக்கும் பல்வேறு பள்ளிவாசலிலே கியாமுல் லைல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அத்தகைய கியாமுல் லைல் தொழுகையிலும் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா வரக்கூடிய இந்த LaylathulQadr இரவை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை, இன்னொரு 3 நாள் 4 நாள் தான் ரமலான் நம்மை விட்டும் விடைபெறுவதற்குண்டான காலங்கள் இருக்கிறது. அதற்கு உள்ளாக அந்த அருளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ரமலானிலே நாம் எத்தகைய நற்காரியங்களை செய்தோமோ அதற்கான கூலியை கிடைக்கக்கூடிய நாட்கள் இது. மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் 500 ஆண்டுகள் அவருடைய சமுதாயம் எல்லாம் வாழ்ந்தது என்று சொல்லப்படுகிறது. நூஹ் நபியினுடைய சமுதாயம் 950 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். அதற்கு முந்தைய காலங்கள் எல்லாம் 1000 ஆண்டுகள் உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டாலும் அந்த உம்மத்திற்கெல்லாம் கொடுக்கப்படாத சிறப்பு நம்முடைய உம்மத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது LaylathulQadr இரவு என்றுதான் சொன்னார்கள். அவங்களுக்கெல்லாம் 1000 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். ஆனால் அந்த சிறப்புகள் அவர்களுக்கு நமக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னாலும் LaylathulQadr இரவு எனும் சிறப்பு அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அந்த வேதங்களிலே இன்னா அன்சல்னா ஃபீ LaylathulQadr என்று குறிப்பிடப்படவில்லை. தௌராத்திலே இந்த வார்த்தை இல்லை, இன்ஜீலிலே இந்த வார்த்தை இல்லை, ஜபூரிலே இந்த வார்த்தை கிடையாது. மூசா நபிக்கு LaylathulQadr இரவை பற்றி சொல்லப்படவில்லை.
ஈசா நபிக்கு அந்த வார்த்தை கிடையாது. ஆனால் நபிகள் நாயகத்திற்கு இறக்கி வைக்கப்பட்ட வேதத்தை பற்றி மட்டுமல்ல, வேதம் இறங்கிய அந்த இரவினுடைய சிறப்பை பற்றியும் அல்லாஹு தஆலா சொல்லும் போது LaylathulQadr இரவிலே இறக்கி வைத்தோம் என்று சொல்கின்றான். அப்ப அது எவ்வளவு பெரிய சிறப்பான இரவாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குர்ஆன் இறங்கிய நாளை நாம் பிறந்த நாளை கூட சில பேர் மறந்துடுவோம். அதெல்லாம் என்னைக்குன்னு நமக்கு தெரியலைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிறந்த நாள்லாம் நான் நினைவு ஞாபகம் வச்சுக்கிறதே இல்லை, அதை கொண்டாடுவதும் இல்லை. ஆனால் குர்ஆன் பிறந்த அந்த தினத்தை அல்லாஹு தஆலா நாம் நினைவிலே வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக இன்னா அன்சல்நாஹு ஃபீ LaylathulQadr, அது எந்த இரவிலே இறங்கியது என்பதை சொல்லி காட்டுகின்றான். LaylathulQadr எனும் புனிதமான இரவிலே நாம் இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹு தஆலா சொல்வதின் நோக்கம் அந்த இரவினுடைய மகத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா சொல்லி காட்டக்கூடிய வசனமும் இருக்கிறது. ரமலான் மாதத்தினுடைய கடைசி 10 நாட்கள் அதிகமாக அமல் செய்யக்கூடிய, அதிகமாக அல்லாஹுவின் பக்கம் நெருங்க வேண்டிய நாட்களாக இருக்கிறது. அதனால்தான் கியாமுல் லைல் போன்ற இரவு நேர தொழுகையை எல்லா பள்ளிவாசலிலும் தொழ வைக்கக்கூடிய பழக்கத்தை கடைசி 10 நாட்களிலே இரவு நேர தொழுகையை ஜமாத்தாக தொழுகையை நடத்தக்கூடிய ஒரு வழக்கத்தை பல்வேறு மஹல்லாக்களிலே நாம் நிறைவேற்றி வருவதை பார்க்க முடிகின்றது. இந்த கடைசி 10 நாட்கள் அல்லாஹ்வினுடைய அருளை பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. எப்படி பல நாட்களாக உழைத்துவிட்டு கூலி பெறக்கூடிய நாளிலே நாம் தூங்கிவிட்டோம் என்று சொன்னால் நம்மால் கூலியை பெற முடியாதோ, அதுபோன்றே நாம் இந்த நாட்களிலே அல்லாஹ்விடத்தில் சன்மானத்தை, கூலியை, இந்த ஆண்டிற்குரிய பலனை எதிர்பார்க்கக்கூடிய நாட்களாக இந்த ரமலான் மாதத்தினுடைய கடைசி 10 நாட்கள் இருக்கின்றது என்று திருக்குர்ஆன் ஷரீஃபின் மூலமாக நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. அல்லாஹு தாலா இந்த LaylathulQadr இரவை பற்றி திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சூரா இறக்கி வைத்து அதிலே சொல்லக்கூடிய வார்த்தைகள், இன்னா அன்சல்நாஹு ஃபீ LaylathulQadr, LaylathulQadr இரவிலே தான் நாம் திருக்குர்ஆன் ஷரீஃபை இறக்கி வைத்தோம். இன்னா அன்சல்நாஹு ஃபீ LaylathulQadr வமா அத்ராக மா LaylathulQadr, LaylathulQadr இரவு என்று சொன்னால் என்னவென்று தெரியுமா என்று திருக்குர்ஆன் ஷரீஃபின் மூலமாக அல்லாஹு தாலா கேட்கின்றான். ஒரு விஷயத்தை அது பற்றி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டா அதனுடைய விளக்கத்தை, அதனுடைய மேன்மையை, அதனுடைய சிறப்பை மனிதர்களுக்கு புரிய வைப்பதற்காக வேண்டியே அல்லாஹு தாலாவால் இப்படி ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. ஒமா அதுராக்க மா LaylathulQadr என்று அல்லாஹு தாலா கேட்பதின் நோக்கம், அதனுடைய சிறப்பு, அதனுடைய மேன்மை உங்களுக்கு தெரியுமா என்பதை அல்லாஹு தஆலா உணர்த்துவதற்காக வேண்டியே, இவர் யார் தெரியுமா அப்படின்னு ஒரு ஆள்கிட்ட கேட்டோன்னு சொன்னா அவரை பற்றி சிறப்பை சொல்வதற்காக வேண்டியே அதிகமான இந்த வார்த்தையை நாம் பயன்படுத்துவோம். அதனால்தான் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா LaylathulQadr இரவினுடைய சிறப்பை சொல்லிவிட்டு, வமா அத்ராக மா LaylathulQadr, LaylathulQadr இரவு என்னவென்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டுவிட்டு அதனுடைய சிறப்பை அல்லாஹு தாலா சொல்கின்றான். லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், அது 1000 மாதங்களை விட மேன்மை மிக்க சிறப்பான இரவுகளில் ஒன்றாக இருக்கிறது. 1000 மாதம் சொன்னா 83 வருஷம் கணக்கு சொல்றாங்க. 1000 மாதத்தை நீங்க வருஷத்துல கணக்கு பண்ணீங்கன்னு சொன்னா 83 ஆண்டுகள். ஒரு மனிதனுடைய ஆயுளே 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட காலம்தான். ஆனால் 83 ஆண்டுகள் ஒருவர் நல்லமல்களை செய்யக்கூடிய நன்மைகளை, அதிகமான ஹைர் பரக்காத்துகளை இந்த LaylathulQadr இரவின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கின்றது என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், அது 1000 மாதங்களை விட மேன்மை மிக்கதாக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கு என்று திருக்குர்ஆன் ஷரீஃபின் மூலமாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவதின் நோக்கம் இதனுடைய மேன்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். வேறு எந்த இரவை பற்றியும் அல்லாஹு தாலா சொல்லவில்லை. LaylathulQadr என்ற இரவை பற்றி அல்லாஹு தாலா சொல்ல வேண்டியதின் நோக்கம் இதனுடைய சிறப்பை, மேன்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் LaylathulQadr இரவனுடைய சிறப்பை அல்லாஹு தாலா 1000 மாதங்களை விட சிறந்தது என்று சொல்லி காட்டுகின்றான். 1000 மாதங்களை விட மட்டுமல்ல, தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹ், மலக்குமார்கள் அந்த இரவிலே இறங்கி வருகிறார்கள் பூமிக்கு. பத்ர் போர்க்களத்திலே நபிகள் நாயகத்திற்கும் இஸ்லாமிய சமுதாயத்திற்கும் மலக்குமார்கள் எவ்வாறு உதவி செய்தார்களோ அதுபோன்று இந்த LaylathulQadr இரவிலே வானவர்கள் மலக்குமார்கள் இறங்கி பூமிக்கு வருகிறார்கள் என்று. மற்ற நாட்களில் மலக்குமார்கள் வருகிறார்களோ இல்லையோ, அது எந்த அளவிற்கு சாத்தியமோ இல்லையோ, LaylathulQadr இரவிலே தனஸ்ஸலுல் மலாயிகா, மலக்குமார்கள் இறங்கி வருகிறார்கள் என்று திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹ் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுகின்றான் என்று சொன்னால் மலக்குமார்கள் வரக்கூடிய ஒரு புனிதமான இரவு LaylathulQadr இரவாக இருக்கின்றது. எனவே இந்த இரவை அல்லாஹுவே மேன்மைப்படுத்தி சொல்கின்றான், கண்ணியப்படுத்தி சொல்கின்றான். அதனால் மனிதர்களாகிய நாமும் LaylathulQadr இரவை கண்ணியப்படுத்த வேண்டும், சிறப்புப்படுத்த வேண்டும். சிறப்புப்படுத்தினால், கண்ணியப்படுத்தினால் என்ன கிடைக்கும்? LaylathulQadr இரவு 1000 மாதங்களை விட சிறந்தது, மேன்மை மிக்க இரவு, குர்ஆன் இறங்கிய இரவு, இப்படியெல்லாம் அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு இதை சங்கைப்படுத்தினால் கண்ணியப்படுத்தினால் என்ன கிடைக்கும் என்பதை அல்லாஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபின் மூலமாக சொல்லும்போது சலாமுன் ஹிய ஹத்தா மத்துல இல் ஃபஜ்ர், LaylathulQadr இரவுல மனிதர்களுக்கு என்ன கிடைக்கிறது?
காலத்திற்கும் LaylathulQadr இரவினுடைய சலாமை பெற்று உலகிலே நிம்மதியாக வாழக்கூடிய பாக்கியத்தை, நம்முடைய விதி சிறப்பானதாக எழுதப்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா இந்த இரவின் பொருட்டால், கண்ணியத்தின் பொருட்டால் ஏற்பாடு செய்து தந்த அருள்பாலிப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மீண்டும்.
أنت نور من نور الإله، أنت جود من جودي.